ஹலோ வியூவர்ஸ், இன்று நாம் ரிவ்யூ பண்ண போகிற படம் கிஸ். இந்த படத்தோட இயக்குனர் பார்த்தீங்கன்னா சதீஷ் கிருஷ்ணன் அவரோட டைரக்ஷன் டெபியூட் படம். இந்த படத்தில் கவின், ஹீரோயினா பிரீத்தி நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஒரு ரொமான்டிக் அண்ட் சூப்பர் நேச்சுரல் ஒரு ட்விஸ்ட் கலந்த ஒரு படமாக வந்திருக்கு. ஸோ இந்த படத்தோட கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கவின் ஒரு இல இசைக்கலைஞராக இருக்கார். அவருக்கு ஒரு விசி திறன் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் ப்ரெடிக்ட் பண்ணுவார், எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு கெஸ் பண்ணி சொல்லிடுவார். காதல் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கோ, எதிர்காலம் எப்படி இருக்குன்னு பார்த்து கணிச்சு சொல்லிடுவார். அது மாதிரி ஒரு காதலிக்க பொண்ணோட பார்த்தீங்கன்னா, ஸோ எதிர்காலத்தில் ஒரு ட்ராஜிக் விஷயம் நடக்க போகுது. ஸோ அதுலேருந்து எப்படி அவரை காப்பாற்றுறாரு, தன் காதலையும் அண்ட் விதியும் எப்படி காப்பாற்றி போராடுற, அதுதான் ஒரு யூனிக் புதிய முயற்சி வந்து சதீஷ் கிருஷ்ணன் படத்தில் எடுத்திருக்காருன்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்தோட பர்ஃபார்மன்ஸ் ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் மூவியில் போலவே நேச்சுரல் ஆக்டிங், ரொமான்டிக் எமோஷனல் சீனில் நல்லா கனெக்ட் பண்ணியிருக்காரு கவின்னு சொல்லலாம். பிரீதி பார்த்தீங்கன்னா அவங்க இன்னசென்ட் சாம் கொண்டு இந்த கதைக்கு நிறைய நிறைய சிறைய சேர்த்துருக்கான்னு சொல்லலாம். ஸோ நரேஷன், ஸோ விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காரு. ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா. ஸோ சினிமா ஃபோட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல் விஷுவல் கொடுத்துருக்காங்க. மியூசிக் பார்த்தீங்கன்னா ஜென் மார்டின் சாங் ப்ளே ப்ளசண்ட்டாக இருக்குது. பிஜிஎம் காதல் ஃபீலுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குதுன்னு சொல்லலாம். படத்தோட பாசிட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா யூனிக் சூப்பர் நேச்சுரல் ரொமான்டிக் கான்செப்ட்னு சொல்லலாம். Fresh chemistry between Kavin and Preethi, ரெண்டு பேர்த்துக்கு கெமிஸ்ட்ரி பற்றி ரொம்ப நல்லா வந்திருக்கு. And emotional depth and feel good மூவியாக இருக்குதுன்னு சொல்லலாம். சாங் கூட நல்லா இருக்குது அண்ட் நீட் விஷுவலாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த படத்தோட நெகட்டிவிட்டி என்ன பார்த்தீங்கன்னா, சில இடங்களில் கதை ஃபேஸ் ஸ்லோ ஆகுதுன்னு சொல்லலாம். ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரி சில மூமெண்ட்லாம் செகண்ட் ஹாஃபில் இருக்குன்னு சொல்லலாம். சில ஆடியனுக்கு ஃபேண்டசி எலிமெண்ட் ஓவராக தோணலாம். ஸோ மொத்தத்தில் கிஸ் மூவி பார்த்தீங்கன்னா ஒரு feel good romantic comedy with twist மூவின்னு சொல்லலாம். ஸோ யூத்துக்கு வகையில் ரொம்ப என்டர்டைன்மெண்ட் தர மாதிரி இருக்கும். பட் மாஸ் ஆடியன்ஸ்க்கு இது மிக்ஸ்டாக இருக்கலாம். ஆனால் love story fans definitely enjoy பண்ணுவாங்க. ஸோ இந்த படத்துக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் இந்த கிஸ் மூவி பார்த்தீங்களா? படம் எப்போ இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்ப்போம். Thank for friends.